ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to K J cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னடா இது ப்ரான்ஸை காட்டுறேன்னு பார்க்காதீங்க. ப்ரான்ஸை வச்சு தான் சூப்பரான செம்மையான ஒரு ஸ்நாக்ஸ் செய்து காட்ட போகிறேன். அதனால் வீடியோவை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து லைக் போடுங்க. அப்படியே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் வீடியோ நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுத்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இதை வந்து ப்ரானை வந்து நான் வந்து கழுவ போகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து இந்த ப்ரான்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கேஎஃப்சி மாடலில் பண்ண போகிறோம். ஸோ நம்ம பாருங்கள், இந்த ப்ரான்ஸு கழுவும்போது இந்த வாலும் கூட இருக்கணும், டெய்ல். ஓகே, இதை வச்சுட்டு நம்ம வந்து சூப்பராக கழுவணும். பாருங்கள், இது மாதிரி தான் வந்து ப்ரான்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன் பார்த்தீங்களா. இதோட பெரிய ப்ரான் இருந்தாலும் சூப்பராக இருக்கும் கேஎஃப்சி மாடலில் பண்ணுறதுக்கு. அதில் இப்போ பாருங்கள், இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். இந்த ப்ரான் எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு சால்ட்டு போட்டுட்டாச்சா. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து சில்லி பவுடர், வந்து சில்லி பவுடர், இத்தனோண்டு வந்து பெப்பர் பவுடர். என்னென்னு பார்த்தீங்கன்னா சோள மாவு, கார்ன்ஃப்ளோர். அதில் இந்த ஸ்பூனுக்கு வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வந்து பாருங்கள், சூப்பராக வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு எல்லாத்தையும். இங்கே பாருங்களேன், மிக்ஸ் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து ஆயில் இருந்துன்னா ஆயில் ஊற்றுங்க, இல்லைன்னா லெமன் ஊற்றினாலும் ஓகே தான். நான் வந்து ஆயில் தான் ஊற்றிருக்கேன் கொஞ்சமாக. பார்த்துடுங்க, சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி நம்ம இதுக்கு என்ன பொருள் எல்லாம் அப்படின்ட்டு பார்த்துடலாம். முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா வந்து பிரெட் கிராம்ஸு, ப்ரெட்டை வாங்கி அதை வந்து பொடி பொடியாக வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இவ்வளோதான் இதுக்கு பொருள். நம்ம இப்போ வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த முட்டையை வந்து நம்ம இதில் வந்து அடித்து ஊற்றிடலாம். மூணு எக்கு சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக வந்து உப்பு போடலாம், கொஞ்சமாக வந்து பெப்பர் தூள் போடலாம். கலக்கி விட்டுறலாம். எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். நம்ம இப்போ வந்து இந்த ப்ரானை வந்து இதில் வந்து டிப் பண்ணிவிட்டு பிரெட் கிராம்ஸில் வந்து டிப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு எக்கில் டிப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பிரெட் கிராம்ஸில் சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு. இது மாதிரி எல்லா ப்ரான்ஸையும் நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். இது மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அப்படியே பிரெட் கிராம்ஸில் போட்டு இங்கே பாருங்கள், சூப்பராக நம்ம வந்து பிரெட் கிராம்ஸ்ல எல்லாம் டிப் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். பாருங்கள், சூப்பராக எடுத்து வச்சாச்சு. இதை நம்ம இனி ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் ஒரு கடாய் எடுத்து வச்சு ஆயிலையும் ஊற்றிட்டேன். இப்போ நம்ம வந்து ஆயில் சூடானதும் ஒன்று ஒன்றா நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ நம்ம வந்து இதில் வந்து ஒன்று ஒன்றா போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சிம்மில் வைக்கலாம். ஏன்னா ஃபுல் ஃபயர் வச்சாச்சுன்னா மேலே அந்த பிரெட் க்ராம்ஸ் எல்லாம் வந்து கருகிரும். ஸோ வந்து சிம்மில் வச்சாச்சுன்னா ப்ரௌனும் நல்லா வந்து குக் ஆகி கிடைக்கும், நமக்கு குக் ஆகி கிடைக்கும். ஓகே, இது மாதிரி நீங்கள் வந்து செய்து சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் செய்து சாப்பிடலன்னா செய்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். சரியா? இதில் வந்து ப்ரான் அன்னைக்கு ஒன் கேஜி வாங்கினேன்னா அதில் வந்து ஃபர்ஸ்ட்டு அதில் கொஞ்சம் எடுத்து ஆஃப் கேஜி மாதிரி எடுத்துட்டு அன்னைக்கு வந்து இது ப்ரான் சீஸ் ரோல் வந்து பண்ணேன். அதில் கொஞ்சம் ஆஃப் கேஜி திரும்ப எடுத்து வச்சுட்டு தான் இன்னைக்கு கேஎஃப்சி மாடலில் பண்ணுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அன்னைக்கு போட்ட அந்த வீடியோ இப்போ ப்ரான் சீஸ் ரோல் வீடியோ வந்து பார்க்காதவங்க பாருங்கள் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நம்ம செய்து சாப்பிடலாம், அல்லது டைம் கிடைக்கும் போது நம்ம வந்து செய்து சாப்பிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்க, குக் ஆகிட்டு நம்ம வந்து எடுத்துடலாம். இதை ஃபஸ்ட்டு போட்டதை நான் எடுத்துறேன். பாருங்க, சூப்பராக இருக்கு. ப்ரான்ஸை வந்து செம்மையாக வந்து குக் ஆகிட்டு அடுத்த செட்டு நம்ம போட்டுக்கலாம். சாப்பிட்டு கொடுத்துருக்கேன், அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டுட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ம், சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
என்ன அங்கே பொரிச்சிட்டு தான் இருக்கேன். அடுத்த ஸ்டெப்பும் வந்து ரெடி ஆகிட்டு நம்ம எடுத்துடலாம். குக் ஆகிட்டு பாருங்க, சூப்பராக வந்து ரெடி ஆயிட்டு நம்ம அடுத்து போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து நமக்கு கேஎஃப்சி ஸ்டைலில் வந்து ப்ரான் வந்து ரெடி ஆயிட்டு. நாங்கள் வந்து ஹஸ்பண்டு சாப்பிட கொடுத்துட்டேன். இதை வந்து நானும் சாப்பிட போகிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சூடாக இருக்குது. இங்கே பாருங்கள், குக் ஆகிருக்கு பாருங்க ப்ரானு. இந்த மேலே அந்த கேஎஃப்சிக்கு மேலே எல்லாம் வரந்துருமா, ஓடு அதே மாதிரி இருக்குது. இந்த ஸ்கின் வரந்துருமா. ரொம்பவே குக்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டு, அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்குது. அதுலேயும் ப்ரான் எல்லாம் வச்சு நம்ம குக் பண்ணி சாப்பிட்டோம்னா சொல்லவே வேண்டாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே என் வீடியோக்கு வந்து லைக் போடுங்க. தொடர்ந்து வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நமக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye, tata.